Hello everyone, welcome to Muppadai Training Academy. So today வந்து டீ டைம் ட்ரைனிங்கில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பாலிட்டி 6th term 1ல் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லெசன். அதில் ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் வந்து வீடியோ போட்டுருக்காங்க. செகண்ட் லெசன் வந்து சமத்துவம் பெறுதல், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ சமத்துவம் பெறுதல் அப்படின்னா முதல் விஷயமே அதில் என்ன சொல்ல வராங்கனாக்கா, முன்முடிவு அல்லது பாரபட்சம். பாரபட்சம் காட்டுறதுனா என்ன சொல்கிறாங்கனாக்கா, பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். நம்மளே வந்து ஜட்ஜ் பண்ணிக்குது, ப்ரீஜுடைஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ப்ரீ ஜட்ஜ் பண்ணிக்கிறது, முன்கூட்டியே இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீ ஜட்ஜ் பண்ணிக்கிறது. இதுதான் வந்து சமத்துவமின்மைக்கான முதல் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்னென்ன வரும், கொஷின் பேட்டர்னில் என்ன வரும்ன்ற மட்டும் ஷார்ட்டாக வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, பாரபட்சத்துக்கான காரணம் அதெல்லாம் தேவையில்லை. இங்கே வந்து சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு, இது பேசிக்காக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமத்துவமின்மை ஒருவர் மற்றவரை பாகுபாடுடன் நடத்துவதாகும். சாதி ஏற்றத்தாழ்வு, மத சம்பந்தமான இன வேற்றுமை மற்றும் பாலின வேற்றுமை போன்ற பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் பாகுபாட்டை வளர்க்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரு சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு இதனாலே பார்த்திங்கனாக்கா ஒரு கண்ட்ரியில் பெரிய லெவலில் வந்து ஒரு புரட்சி நடந்திருக்கு இனவெறிக்கு எதிர்க்கான. அதுக்காக தான் வந்து நம்ம ஃபைட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா அவர்கள். இது இனவெறிக்கு வந்து இவர் வந்து ஒரு முடிவு கட்டியிருப்பார். அதாவது 27 ஆண்டு காலம் வந்து சிறை தண்டனை அனுபவித்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியிருப்பார். அதுக்கப்புறம் அந்த ஜெயிலேருந்து வந்து அந்த நாட்டோட அதிபராகவும் ஆயிருப்பார். ஸோ உலக அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அமைதி நிலவும் மனித உரிமைக்கான போராட்டத்துக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். ஸோ இப்போ இவரை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் கொஸ்டின் கேட்கறதுக்கு என்ன பார்க்கணும்னா, எத்தனை ஆண்டு வந்து சிறை தண்டனை இருந்திருக்காரு ஃபஸ்ட்டு விஷயம். அதே மாதிரி எப்போ விடுதலை ஆனார், 1990. அதே மாதிரி தென்னாப்பிரிக்காவோட அதிபராக இருப்பார், அது எந்த வருஷம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இதில் இது வந்து பார்த்திங்கன்னா உலக லெவலில், இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் டாக்டர் BR Ambedkar அவர்கள், பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். இவர் வந்து பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன கேட்குறாங்க, எப்படி அழைக்கிறாங்க, பாபா சாஹேப். ஃபஸ்ட்டு அம்பேத்கருக்கு வேறு பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அண்ட் then வந்து இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தவர்கள். என்னென்னலாம் இருந்திருக்காரு பாருங்க, சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர், அரசியல்வாதி, பொலிட்டிஷியனு, சமூக சீர்திருத்தவாதியாக வந்திருக்காரு, சோஷியல் ரிஃபார்ம்ஸாக வந்திருக்காரு. மெயினான ஃபேக்ட்ஸ்லாம் இவரது பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, 1915 வந்து MA பட்டத்தை பெற்றார். பின்னர் 27 வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD முடிச்சிருக்காரு. அப்போது 15 வந்து பார்த்தீங்கன்னா MA, and then 27 வந்து பார்த்தீங்கன்னா PhD, அதுக்கப்புறம் வந்து DScன்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தையும் முடிச்சிருக்காரு. இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்திருக்கார். அதாவது டிராஃப்டிங் கமிட்டியில் 7 பேர் இருப்பாங்க. 7 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் சீஃப் வந்திருப்பார். அப்போது அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்திருக்காரு. எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக திகழ்கிறார். அப்போது கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் நம்ம பீமராவ் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லணும். முதலே ஒன்று பார்த்துருக்கோம் அவரை பற்றி, பாபா சாஹேப் அப்படி கேட்டாலும் அவர் தான். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அப்படின்னு கேட்டாலும் இவர் தான். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் பணியாற்றிருக்கார். ஸோ இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொஸ்டின் வந்தது. அண்ட் then இவரது மறைவுக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. எந்த வருஷம் கொடுத்துருக்காங்க? 1990 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் பாபா சாஹேப். ரெண்டாவது விஷயம் வந்து PhD எப்போ முடிச்சிருக்காரு? 1927, 1915 MA. And then அரசியலமைப்பின் தந்தையாக திகழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்திருக்காரு. இவரது மறைவுக்கு பின்னர் 1990, அதாவது 1956 இருந்துட்டு இருப்பார். 90லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு உயரிய விருதான பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவரை பற்றி ஃபேக்ட் அவ்வளோதான். தென் வேறு எதனா இருக்குது, மத பாகுபாடு, அதுக்கப்புறம் பாலின பாகுபாடு, அதெல்லாம் வந்து ஜென்ரலான விஷயம் தான். இது வந்து கொஷின் ஆஸ்பெக்டில் வந்து நமக்கு வரது வாய்ப்பு இல்லை. இதில் முக்கியமான விஷயம் எதனா இருந்தால் மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, எழுத்தறிவு விகிதம் பற்றி கொடுத்துருக்காங்க. லிட்ரஸி ரேட்டு இது எப்போதுனாக்கா 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு, அந்த சென்சஸ் பிரகாரம் எழுத்தறிவு விகிதம், அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதி மாவட்டத்தில் வந்து எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதில் முதல்ல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியலனாலும் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுனா போதும். எப்போவுமே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கன்னியாகுமரி 92.14. இது என்ன சென்சஸ் பார்த்தீங்கன்னா 2011. இது கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் சென்சஸ் நடக்கல. அதுக்கப்புறம் குறைவான எழுத்தறிவு விகிதம் பார்த்தீங்கன்னா தர்மபுரி 64.71. புள்ளி விவரம் வந்து ஷார்ப்பாக ஞாபகம் வச்சுருந்தாலும் என்னென்ன வந்து மாவட்டம் அப்படின்றது கொஞ்சம் ஞாபகம் வச்சுனா போதும். டாப் 2 ஞாபகம் வச்சுங்க. ஒன்று, ரெண்டாவது வந்து சென்னை. இங்கே வந்து லோயஸ்ட் அதுன்னு பார்த்தா தருமபுரி, அதுக்கடுத்தது லோயஸ்ட் பார்த்தா Ariyalur. So second top, second highest, second lowest இந்த மாதிரி கேட்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து டாப்பில் இருக்கிறத படிச்சிருவாங்க. ஓகே, அதுக்கடுத்தது பாலின விகிதம் கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் ரேஷியோ. அதாவது பாலின விகிதம்னா ஒன்றும் இல்லை, இவ்வளோ ஆண்களுக்கு இவ்வளோ பெண்கள் இருக்காங்க அப்படின்றது தான் வந்து பாலின விகிதம். இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா 2011 சென்சஸ் பிரகாரம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அதிகமாக எங்கே இருக்குது பாலின விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரியில் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1041, அதாவது 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு சொல்லுது. அதே மாதிரி கம்மியாக இருக்குது. மேலே எஜுகேஷன்லேயே பார்த்தோம் யார் கம்மியாக இருக்குது? தருமபுரி 64.71. இங்கேயே வந்து பாலின விகிதம் வந்து யார் கம்மியாக இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி தான். 1000 ஆண்களுக்கு எவ்வளோ இருக்காங்க? 946 தான் இருக்காங்க. ஸோ பாலின விகிதம்ன்றது ஒன்றும் இல்லை, 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அந்த குறிப்பிட்ட இடத்துல அப்படின்றது தான் பாலின விகிதம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது லிட்ரஸி ரேட்டுன்னு சொல்லுவாங்க, எழுத்துற விகிதம், எவ்வளோ பேர் எழுத படிக்க தெரிஞ்சிருக்காங்க. ஏன் கன்னியாகுமரி வந்து முதல்ல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஒட்டி இருக்கிறதுனால கன்னியாகுமரி வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிற ஒரு விஷயம்னாக்கா அரசியலமைப்பின் 14வது பிரிவு, அதாவது ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இது கேட்கலாம். ஸோ அப்போது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற சொல்கிற விதி எதுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். இது எதுனா விதி வந்து 14. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன கொடுத்துருக்காங்க? பிரிவு 17 படி இந்தியாவின் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது, அதாவது அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தீண்டாமை ஒழிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பிரிவு 17. பிரிவு 14வது பிரிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பிரிவு 17 வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவின் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது, அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி. அதே மாதிரி வந்து 15ல் 1 அது பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ், சாதனையாளர்கள். இது வந்து பல்வேறு இடத்துலேருந்து வந்திருந்தாலும் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க சாதனையாளர்கள். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது ஐயா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் பற்றி தான். இவரோட ஆண்டு வந்து பார்த்திங்கனாக்கா 1931லேருந்து 2015. இவரை பற்றி மெயினான குறிப்பு என்னென்னு சொல்லலாம்னாக்கா ஏபிஜேனாக்கா அவுல் பக்கீர் ஜெயினுல் அப்தீன் அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து இஸ்லாமிய குடும்பத்திலேருந்து சேர்ந்தவர். ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து தான் வந்து இன்றைக்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் பெருசாகி ஸோ நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்கன்னா இந்தியா 2020, அக்னி சிறகுகள், அதுக்கப்புறமேட்டுக்கு எயிட்சி தீபங்கள், தி லூமினஸ் பார்க், அதுக்கப்புறம் மிஷன் இந்தியா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட புத்தகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1997 அப்போ வந்து பாரத ரத்னா வந்து வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இவர் வந்து 11வது குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எத்தனாவது குடியரசுத் தலைவர்னா 11வது, 11th president.
ஓகேவா? அப்போது அப்துல் கலாம் எத்தனாவது பிரசிடென்ட் இருந்திருக்காரு? 11th இருந்திருக்காரு. இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்த்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு விஷயம் அவரோட காலம் கேட்கலாம், எத்தனாவது பிரசிடென்ட்டு, அவர் எழுதிய புத்தகங்கள், பாரத ரத்னா. அம்பேத்கருக்கு என்ன பார்த்தோம்? 1990. அப்துல் கலாம் ஐயாவுக்கு என்ன பார்க்குறோம்? 1997. ஓகே. இவர் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க, மிசைல் மேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, அடுத்த சாதனையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வநாதன் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், செஸ் பிளேயர் தான். இவர் வந்து சென்னையை சேர்ந்தவர். எந்த நாடெல்லாம் வந்து செஸ் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காரு, உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2000, 2007, 2008, அப்புறம் 2010. ஸோ இந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான் டாப் மோஸ்ட் சாம்பியனாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து 1988 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர். அவர் ஒரு 14வது வயசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா first championship grand master, chess grand மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு 1988 வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 91, 92 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்க்காக கொடுக்குறது. இது வந்து ஃபஸ்ட்டு வாங்கின கேம் பிளேயர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம விஸ்வநாதன் ஆனந்த் தான். அதுக்கப்புறம் 2007 பார்த்தீங்கன்னாக்கா நாட்டின் இரண்டாவது உயரிய விருது வந்து பத்ம விபூஷன் அது வாங்கியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பாரத ரத்னா, அப்புறம் வந்து பத்ம விபூஷன், அதுக்கப்புறம் பத்மபூஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற ஒரு அவார்டு இருக்கும். இதில் இன்னொருத்தர் சாதனையாளர் யார் பார்த்தீங்கன்னா செல்வி இளவழகின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி டேட்டா பெருசாக எதுவும் இல்லை. பட் என்னன்னா 2008 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரான்ஸில் நடந்த வந்து கேரம் இதில் வந்து சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க. இவங்க எந்த கேம் பிளேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து கேரம். சென்னையை சேர்ந்தவங்கன்னா சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து பெரிய லெவலில் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாரியப்பன் தங்கவேலு, இவரை பற்றி நமக்கு நல்லா தெரியும். இப்போ ரீசெண்டாக நடந்த பேராலிம்பிக்கில் கூட மெடல் வாங்கியிருக்காரு. ஓகே, இவரை பற்றி சொல்லணுன்னாக்கா இவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் வந்திருக்காங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த டேட்டாலாம் எதுவும் நமக்கு பெருசாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எதுவும் இல்லை. எப்போ வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2006 வந்து கோல்டு வாங்கி, 2016 கோல்டு வாங்கியிருக்காரு. இவர் எந்த ஃபீல்டில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கேமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஜம்ப். அதாவது இவருக்கு வந்து ஒரு கால் கிடையாது, பேரா ஒலிம்பிக்னு சொல்லுவாங்க. ஊனமுற்றோர் வந்து பங்கேற்றதுக்கான ஒரு ஒலிம்பிக் போட்டி அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.89 மீட்டர் உயரம் தாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வென்றிருப்பார். ஸோ இதில் சாதனையாளர் பட்டியல்னு பார்த்தா அவ்வளோதான். புக் பேக்கில் இருக்கிறது அப்படியே சும்மா பார்த்துன்னு வந்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பின்னொரு எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரும் காரணம், பொருளாதார நன்மைகள் வரும், அதிகார ஆளுமை வரும், புவியியல் சார்ந்தது தான் வராது. புவியியல் சார்ந்து வந்து பாரபட்சம் காட்ட முடியாது. ஸோ அதனால் புவியியல் சார்ந்தது வராது. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு, இது ஆப்வியஸாக பாலின பாகுபாடு. பாலின பாகுபாடுனா ஒன்றும் இல்லை, மேலு ஃபீமேலு ஜென்ரல் பார்க்குறது. அதாவது ஆம்பளைங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், பொம்பளைங்க இந்த ட்ரெஸ் போடணும், நைட் ஆனால் வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரி பாகுபாடு கட்டுறாங்களா அந்த விஷயம் தான் சொல்கிறது.
ஓகே, பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க, நம்ம எதை பார்த்து கற்றுக்குறோம்? ஜென்ரலாக நமக்கு தெரியாது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபிலிம், திரைப்படங்கள், ரெண்டாவது விளம்பரம், மூணாவது வந்து தொலைக்காட்சி தொடர். இதில் பார்த்து தான் வந்து கற்றுக்கிறோம். அப்போது அனைத்துமே வரும். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் நம்ம பார்த்தோம். மேலே என்னென்ன புத்தகம் பார்த்தோம், ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்தலாம். இந்தியா 2020 அக்னி சிறகுகள், இது ரொம்ப அவரோட ஆட்டோபயோகிராஃபி சொல்கிறது. அக்னி சிறகுகள் ரொம்ப ஒரு அருமையான புத்தகம். எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் பார்க்கு, அப்புறம் மிஷன் இந்தியா. ஸோ இது எல்லாமே அவரோட புத்தகம் தான். இன்னும் நிறைய புத்தகங்களும் எழுதியிருப்பார். மெயின் அதில் பார்த்தீங்கன்னா 2020 இந்தியா 2020 அக்னி சிறகுகள், இது எழுச்சி தீபங்கள், அப்போது எல்லாமே வந்துடும். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு மேலே நான் சொன்னேன் 1997. அதேமாதிரி அம்பேத்கர் அவர்களுக்கும் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 1990. விஸ்வநாத் ஆனந்த் முதல் முதல்ல கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு அது கேட்குறாங்க 88, 1988. இதுவும் நம்ம மேலே பார்த்தோம். இளவழகி எந்த கேம்னு பார்த்தோம், கேரம். ஸோ இது இந்த இதில் கேட்க மாட்டாங்க, இவரை பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிரான மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன ஆர்டிகல் 15ல் 1, யாரையும் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் பாகுபாடு காட்டக்கூடாது. BR Ambedkar அவர்கள் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு அவர் இறந்ததுக்கப்புறம் 1990ல் கொடுத்துருப்பாங்க. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வி அறிவு பெற்றுள்ளது. நான் சொன்னேன் ஒரு எந்த மாநிலத்திற்கு கிட்ட இருக்கிறதுனால தான் இவங்க வந்து அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். கன்னியாகுமரி கேரளா கிட்ட இருக்கிறதுனால. வேறு என்ன இருக்குது? அவ்வளோதான். புக் பேக்கில் பார்த்தா நமக்கு அவ்வளோதான். ஸோ ஈக்குவாலிட்டி பற்றி மெயினான நம்ம ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்துட்டோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டூயினா ஃபேக்ட்ஸ் மட்டும் படித்தா போதும். மேற்கொண்டு அடுத்தடுத்த டேர்மில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து கண்டினியூ வரும். Thank you.